ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா யத்ஹுலூனல் ஜன்னah, மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். ஒன்று அல் மன்னான், கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவன், கொடுத்ததை சொல்லி காட்டவன். அல் ஆக்குலி வாலிதைஹி, தன் பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவன், தன் பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவன். நோவினைன்னா அடிக்கிற, நம்மளுக்கு நோவினைண்டாவே நம்மளுக்கு தெரிஞ்சது அடிக்கிறது ஏசுறது, அதல்ல. எந்த வகையில அவங்களை என்ன செய்யறது இல்லை, மன கஷ்டத்துக்கு உள்ளாக்குவது இல்லை. அல் ஆக்குலி வாலிதைஹி. அடுத்தது மூன்றாவது என்ன? அத்தையூஸ், வீட்டிலே மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன். வீட்டிலே மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அத்தையூஸ், இவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். அவர் மார்க்க ரீதியா எல்லாம் நல்லா இருக்கிறாரு, மார்க்க ரீதியா அந்த மாதிரி கட்டுப்பாடா அடிக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனா வீட்டுல என்ன மெகசின் வந்து மேசையில இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார், அதுல சினிமா பக்கம் இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார். பேப்பரண்டா வரத்தான் செய்ய மாட்டேன்னு கண்டு அப்படி அந்த மாதிரி விட்டு பேப்பரண்டா வரத்தான் செய்யும், ஓண்ட அனுபவத்துக்கு நீ அது ஓகே. ஆனா எட்டு வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசுல உள்ளவனுக்கு அது பெருசு. அந்த இடத்துல நீ யோசிக்கணும். அதான் தையூசனாங்க ரசூலாங்க, நீ வந்து என்னது மானக்கேடான விஷயங்களை வீட்டில் அங்கீகரிப்பவன். இப்ப இதெல்லாம் வலா தக்ரபுஹா, வீட்டுல வந்து மானக்கேடு அப்படின்னா உங்களோட மனது வந்து ரோசப்படக்கூடிய மாதிரியான எந்த அமைப்பில் உள்ள விஷயங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, இதுவும் விபச்சாரத்தை நெருங்காமல் இருக்க இஸ்லாம் வைத்த தடைகள். அப்படியா இல்லையா? விபச்சாரத்தை நெருங்காமல் இருக்க இஸ்லாம் வைத்த தடைகள். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வலா தக்ரபுஹா என்பது இதை மட்டும் குறிக்காது. இதற்கு வெளியாக நாம நெருங்காமல் இருப்பதற்கு போட்டுக்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் அதுல என்ன செய்யும், அடங்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிற அம்சம் என்ன? அது அது வலா தக்ரபு மாலல் யதீம், அனாதையுடைய சொத்தை நெருங்க வேண்டாம் என்பது. இப்ப நான் உங்களுக்கு ஓண்டா விளங்கப்படுத்துகிறேன். அப்படி என்றால் உங்களுக்கு நல்லா விளங்குது, நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்க, வறுமையில இருக்கிறீங்க, அனாதைகளை பொறுப்பெடுக்கிறேன் என்ற பேர்ல சொத்துள்ள அனாதையை பொறுப்பெடுக்காதீங்க. விளங்கிட்டா? சொத்துள்ள நல்லா ஒரு அவர் புள்ள அனாதை ஆயிட்டு அவனுக்கு கோடான கோடி சொத்து இருக்குது, சரியா? இப்ப நீங்க என்ன அனாதைகளை பொறுப்பெடுக்க சொல்லி குர்ஆன் சொல்லி இருக்கிறது, அதனால இந்த அனாதையை பொறுப்பெடுத்து நான் வளர்க்க போறேன், எதுக்காக வேண்டி? சொத்தை பார்த்துட்டு. அந்த எண்ணம் வந்தாலே வலா தக்ரபு மாலல் யதீம், சரியா, நெருங்க வேண்டாம். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பொறுப்பெடுத்தவர்களை தான் சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் பொறுப்பெடுத்தவர்களை தான் நீங்க முறையா அணுகுங்கன்னு சொல்றான். ஆனா நாங்க இதுல எதையெல்லாம் புரிஞ்சுக்கிறோம்னு சொல்ல வரேன். வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லத்திஹி அஹ்சன் என்று சொன்னால் நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்ம இதை நம்ம இதை எடுத்தோம்டா நான் நேர்மையானவன், நான் திறமையானவன், நான் பேணுதலான், அதெல்லாம் சரிதான். ஆனா நான் வசதியற்ற நிலையில இதுல கை வச்சா என்ன நடக்கும்? நான் பொறுப்பெடுத்தேன்டா, நான் அநீதம் இழைக்குவதற்கான ஒரு தூண்டுதல் எனக்கு ஏற்படும். ட்ரெஷரர் பொறுப்பு உங்களுக்கு தரப்போறார், அவர் நேர்மையானவர், அவரை மாதிரி நேர்மை இல்லை. ஆனா நீங்க நல்லா வறுமையில இருக்கிறீங்க, கஷ்டத்துல இருக்கிறீங்க, கடன் எடுத்து வாழ்ற நிலைமையில இருக்கிறீங்க. நம்மளுக்கு ட்ரெஷரர் பொறுப்பு என்னது? வேண்டாம், அது உங்களுக்கு நல்லது. ஏன் நீங்க அதை எடுத்தீங்க என்று சொன்னால் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு சைத்தான் ஏத்திட்டான்னு அர்த்தம்.
ஹலால் தானே, அங்க மிர்சத்துல கனவுமாய் நினைங்க ஹலால். அதுக்கு பின்னால ரெண்டாவது ஸ்டெப், மூன்றாவது ஸ்டெப், பொதுவா ட்ரெஸரண்டா அவங்களோட சொந்த வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, டைமுக்கு வரக்குள்ள சல்லி என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா தருவான். எல்லா ட்ரெஸரர் மாதிரி சேர்ந்து அந்த ஐடியா கொடுப்பாங்க பழைய. இப்படியே போய் என்ன நடக்கும் கடைசியில? கடைசியில ட்ரெஸரர் மாதிரி அல்லாஹ் தாலா ரெண்டு மூணு அநீதி நடக்கத்தான் செய்யும், நாங்களாம் சஹாபாக்கள் மாதிரி நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு காவாசி போயிடும். காவாசி என்ன செஞ்சிடும், போயிரும். அதுக்கு பின்னால இன்னொரு லெவலுக்கு போய் என்ன நடக்கும், டோட்டல் சொத்தையும் அடிச்சுட்டு என்ன செஞ்சிருவான், ஓடிட்டு. நீங்க பாத்தீங்களா, சஹாபா ரசூல்லாங்கள்ட்டே அந்த மாதிரி வந்திருக்கிறார்கள். நபியர்களுக்கு வழி என்ன செஞ்சுக்கிறாங்க, தௌபா செய்வதற்கு காட்டி இருக்கிறார்கள். எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? நீ இதை எடுக்காம இருந்திருக்க உனக்கு இந்த பிரச்சனை என்ன செய்யாது, வராது. ரசூல்லாங்க அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னது அதுதான். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சட்டப்படி தலைமைத்துவத்துக்கு வருவது தடை இல்லை. நன்றாக புரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நீதியாகுவது தடை, தடையா? தடை இல்லை. சட்டப்படி ஒருவர் தனக்கு நீதி என்ற தகுதியை கண்டு அவர் நீதிபதி ஆகலாம், அவர் தலைவர் ஆகலாம். ஆனா அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் பர்சனல் அட்வைஸ் பண்றாங்க, எனக்கு எது விருப்பமோ அதை நான் உங்களுக்கும் விரும்புகிறேன். அபூதரே, எனக்கு நான் எதை விரும்புகிறேனோ அதை உங்களுக்கும் விரும்புகிறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இரண்டு பேருக்கு இடையில தீர்ப்பு சொல்ல வேண்டாம், இரண்டு பேருக்கு இடையில தீர்ப்பு சொல்ல வேண்டாம், தலைமைத்துவ பொறுப்புகளை எடுக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? ஏன் சொன்னாங்க? அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு கண்டது அவர் ஒரு பலமான ஸ்ட்ராங்கான நபித்தோழராக இருந்தாலும் ஒன்றை கண்டாங்க ரசூலுல்லாஹ், பலகீனமான உள்ளம் படைச்சவராக இருந்தார். அழுகிறவரும் பக்கம் தனது கருணையை செலுத்தக்கூடியவராக இருந்தார். நீதிமன்றத்தில் நீதிபதி வந்து அழுகிறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா சில பொழுதுல பெரும்பாலும் குற்றம் செஞ்சவன் நிறைய அழ வாய்ப்பிக்குது அந்த இடத்துல, சரியா? நிறைய அழுதுட்டான்னு வைங்களே, இவன் பக்கத்துல உண்மை இருக்கு, இவனுக்கு அழுகையே இல்லை. ஆனா குற்றம் செய்யப்பட்டு வந்தவன் நிற்கிறான் தானே, அவன் இயல்புலே அழுக வராதவனா இருப்பான், சரியா? அவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் இப்படி தான் இருந்துட்டு இருப்பான். இவனை பார்த்தா இவன் தான் குற்றம், இப்படி இந்த மாதிரி ஆக்கள் நீதிபதி என்ன செய்யக்கூடாது, ஆகக்கூடாது. அபூதர் அல் கிஃபாரி அப்படித்தான் தீர்ப்பளிப்பான்னு சொல்ல வரல. ஆனா மனபலகீனம் என்ன செய்யும், அழுகையின் பக்கம் என்ன செய்யும், சார்பாக இருக்கும். அவர் என்ன செய்யணும், ஆட்சி பொறுப்பில் இயன்ற அளவுக்கு நீதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விட எனக்கு அந்த பொறுப்பு என்னது வேண்டாம், எனக்கு அந்த பொறுப்பு வேண்டாம் என்பது நல்லது. அப் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு உமர் தனது மகனை தலைவராக நியமித்து விட்டு போவதற்கு மார்க்கத்தில் தடை இல்லை. மசூரா குரூப் அதை ஒத்துக்கிட்டுட்டா தடை இல்லை. ஏன் தடை இல்லை? எல்லா வகையிலும் அவர் தகுதி, எல்லா வகையிலும் அது தகுதி, அல்லாஹ்விடத்துல அது குற்றம் அல்ல. ஆனா உமர்ல என்ன செஞ்சாங்க, இவருக்கு பொறுப்பு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, இவருக்கு பொறுப்பு போகக்கூடாது. இதுதான் நெருங்க வேண்டாம் என்ற பகுதி நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அம்சம்.